Hi friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி vlog பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவாக எடுத்திருக்கேன். ஸோ மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் வந்து என்ன நம்ம பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஆஸ் யூஷுவல் நம்ம மார்னிங் எந்திரிச்சோன்னே என்னுடைய வெயிட்டை வந்து எம்டி ஸ்டமக்கில் செக் பண்ணேன். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நூறு கிராம் கம்மியாகி sixty three point two grams இருக்கேன். ஸோ என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னி நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் எந்திரிச்சோடனே நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்கிறத விட குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி மட்டன் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி மட்டன் குழம்பு எடுத்து செஞ்சுட்டு அவங்க வந்து இன்றைக்கி கறி தோசை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ நம்ம வந்து கறி தோசை சாப்பிட்டு, அதுவும் மதுரை கோனார் கறிக்கடை தோசை வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. ஸோ நம்ம அட்லீஸ்ட்டு அந்த டேஸ்ட் வரலைன்னா கூட நம்ம வீட்டில் அட்லீஸ்ட் அது அளவுக்கு கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு காலையில் மட்டன் வந்துட்டு ஒரு அரை கிலோ எடுத்திருந்தேன். அதை வந்து நல்லா குழம்பு வச்சுட்டு அந்த குழம்புல இருக்க கறியை மட்டும் நான் தனியாக எடுத்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் ஊற்றி நம்மளுடைய குருமா பொடி, மசால் பொடியெல்லாம் கொஞ்சம் போட்டு அந்த நம்ம எடுத்து வச்ச கறியை மட்டும் தனியாக கரண்டியில் எடுத்து அதை போட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், குருமா பொடி எல்லாம் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். திருப்பி நம்ம வந்து கொத்தமல்லி எல்லாம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா கார்னிஷ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு நல்ல தோசை கடாய் வச்சுட்டு அதில் நம்ம மாவை ஊற்றிட்டு மேலே வந்து ஒரு முட்டையை சூப்பராக உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு நம்ம கறி வந்து நல்லா சுக்கா மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கறியை வந்து அப்படியே நம்ம வந்து அந்த தோசை மாவில் போட்டு அப்படியே ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிடணும். நல்லா எண்ணெய் வந்து ஊத்தாப்ப ஸ்டைலில் நம்ம ஊற்றிட்டோம். அப்படி போட்டு ஒரு லெட்டு ஒன்றும் போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுடைய கறி தோசை வந்து konar karikadai dosai மாதிரி நம்ம வந்து சுட்டு நாமளும் வீட்டிலேயே அழகாக சாப்பிட்லாம். நம்ம அதுக்கு வந்து மதுரைக்கு தான் போய் சாப்பிட்டுட்டு வரணுன்ற அவசியம் இல்லை. ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நம்ம மதுரை கோனார் கறிக்கடை தோசை, அதுவும் நம்ம அந்த கறியை வந்து நல்லா குக்கரில் வந்து வேக வச்சுட்டாங்களே போதும், இளங்கறியாக இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிடும் போதே ஒருத்தர் வந்துட்டு வீட்டில் ஒருத்தவங்க வந்து ஆம்லெட் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஆம்லெட் போடுறதா ஹாஃப் பாயில் போடுறதான்ற அளவுக்கு ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகி ஒரு முட்டையும் போட்டு எடுத்தாச்சு. அப்புறம் அந்த கறி தோசை ஒருத்தவங்களுக்கு வந்து யார் வந்து என் ஹஸ்பண்ட் தான் இந்த கறி தோசை கேட்டார். ஸோ அவருக்காக இந்த கறி தோசையும் கொடுத்துட்டு நானும் வந்து ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தேன். ஸோ நம்ம டயட் இருக்கனால வந்து மட்டன் வந்து எடுத்துக்க முடியாது. என்னோடய டயட்டில் வந்து மட்டன் எடுத்துக்கக்கூடாது. ஸோ பேருக்கு மட்டும் ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டேன். ரெண்டாவது பார்த்தா நமக்கு டயட் தோசைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோதுமை மாவில் மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டுட்டு மொத்தமாக நல்லா வந்து பழைய மாவு அரிசி மாவு இருந்தது, அது ஒரு அரைக்கரண்டி. அது வந்து இந்த மாதிரி எப்போ நீங்கள் ட்ரை பண்ணலான்னா நம்ம கடைசி மாவாகும்போது இது எல்லாமே வந்து இந்த மாதிரி கோதுமை மாவு ஊற்றி நம்ம அரிசி மாவை தவிர்த்துட்டு இந்த மாதிரி செய்யலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கார சட்னியோ வேறு சட்னி என்ன வச்சுருந்தோமோ, எங்கள் வீட்டில் வந்து முதல் நாள் வந்து பன்னீர் கிரேவி செஞ்சேன்னா அந்த கிரேவி இருந்தது. ஸோ அதை வந்து நான் பன்னீர் வந்து ப்ரோட்டீனுங்கிறனால நம்மளுடைய டயட்டுக்கும் யூஸ் ஆகும் இல்லையா, அதனால அந்த தோசையை வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு தோசை சாப்பிட்டு, அதனால் வந்து அன்றைக்கி வந்துட்டு லைட்டாக நம்ம வந்து நம்ம தோசை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதே போல் இன்னொருத்தவங்களுக்கு மசால் தோசை. மசால் தோசை வந்து இதே மாதிரி தான் நம்ம வந்து நம்மளுடைய பூரிக்கு செய்வோம்ல, அந்த மசாலா எடுத்து நல்லா வந்து மிச்சமானோன்னா அதை நல்லா வடை சட்டியில் போட்டு சுருளை விட்டுட்டு அதை எப்படியே மசால் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா ஆயில் ஊற்றி யாருக்கு வீட்டில் வேணுமோ அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அதே போல் பீட்ரூட், நம்ம வீட்டில் எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் ஆகுதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது, நம்ம தூக்கி எறியவே கூடாது. இன்றைக்கி விலைவாசிக்கு காய்கறிகள்லாம் நம்ம எவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம். அன்றைக்கி இரநூறுவாய்க்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பை அப்படியே கையில் நம்ம அப்பா அம்மா தூக்கிட்டு வரும்போது அவ்வளோ மார்க்கெட்டுக்கு போனால் தூக்கிட்டு வரோம். இன்றைக்கி ஐநூறுரூபா கொடுத்தாலும் இவ்வளோண்டு காய் தான் நம்ம கவரில் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை உண்மையாக நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். இது கரெக்டாக அப்படின்னா கமெண்ட்ஸில் க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாங்கள் வந்துட்டு லாஸ்ட் வீக் ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா, போயிருக்கும்போது எங்கள் கௌமாரியம்மன் கோயில் திருவிழா வீரபாண்டிக்கு போயிருந்தேன். ஸோ கோயிலில் சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது ஒரு கடை பார்த்தேன். அங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ பத்து ரூபா பதினஞ்சு ரூபா எனக்கு சின்ன சின்ன பொருள்கள் ரெண்டு மூணு தேவைப்பட்டது. ஸோ வந்து எனக்கு மேக்ஸிமம் இந்த திருவிழா டைமில் நான் எப்பயுமே போனோன்னா இந்த clip, hair pin, rubber band, rubber இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிக்குவேன். ஏன்னா இது வந்து ரொம்பவுமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல் ஸ்டெட்டு இது. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான குட்டி குட்டி ஐட்டம்லேருந்து இயரிங்ஸு, அப்புறம் ஜம்காஸு அந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் ரேட்டு உள்ளே போனதுக்கப்புறம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வந்து இன்றைக்கி விலைவாசி கூடிகிட்ருக்கனால அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப சீப்பாக வைக்க முடியாது இல்லையா, அதனால் அவங்களும் அந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி அறுபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபாய்க்கும் ஸ்டெட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருள்கள், அப்புறம் நம்ம அந்த பொட்டு அட்டையெல்லாம் இருக்கும்ல, அந்த பொட்டு அட்டையெல்லாம் நிறைய வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா. அப்புறம் நம்ம வீட்டில் வந்துட்டு ஏதாவது விசேஷங்கள் கோயிலில் வச்சு கொடுக்கும்போது இந்த மஞ்சள் குங்குமம், தாலிச்சரடு இதெல்லாம் செட்டாக கொடுக்குறது. அப்புறம் ரப்பர் பேண்ட் பாக்கெட் அந்த மாதிரி செட்டாக, அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்துட்டு என்ன கேட்டால் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, டிசைன் டிசைனாக ரப்பர் பேண்ட் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய இருந்தது. இது ஒரு பெரிய ஷாப்னே சொல்லலாம். அந்த இதே மாதிரி ஹேர் பேண்ட்ஸு, பொட்டு அதெல்லாமே நம்ம வந்து பெரிய பெரிய கடைகள்லேயோ இந்த மாதிரி மாலில் போயிட்டு நிறைய காசு கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம வந்து தினசரி வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ பொருள்களுக்கு வந்து எவ்வளவோ தேவையில்லாமல் நம்ம வந்து செலவு பண்ணுறோம். ஸோ இந்த பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் போய் வாங்குறதுனால அவங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல். அவங்க வீட்டு குடும்பங்கள் வந்து இதில் தான் அவங்க வந்து நாளைக்கு அவங்க சாப்பாடு வச்சு சமைச்சு சாப்பிட்ணும் இல்லையா. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி போயிட்டு ஒவ்வொருத்தவங்களும் போய் இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்குறதுனால அவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி கடைங்களுக்கு போய் நான் நிறைய திங்ஸ் வாங்குவேன். அதாவது இந்த மாதிரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த காப்பி ஜல்லடை, அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் வடிகட்டுறது, அதுக்கப்புறம் இந்த தேங்காய் பால் வடிகட்டுவோம் இல்லையா அந்த மாதிரி. அப்புறம் குழந்தைங்களுக்கு இந்த எரேசரு பின்ன முன்னாடி எரேசருக்கும் பின்னாடி வந்துட்டு இந்த அந்த ப்ரஷ் வச்சு தட்டி விடுற மாதிரி அந்த மாதிரி ஐட்டங்கள் நிறைய இருந்தது. அப்புறம் கோனை நம்ம மெஹந்தி கோன் போடுவோம்ல அது, ஹேர் பின்ஸு, நெயில் பாலிஷ், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி இருந்தது. ஸோ எல்லாமே அது மெ மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கேட்ச் கிளிப்ஸ் கேட்ச் கிளிப்ஸ் வந்து ஏகமாக நிறைய இருந்தது. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் அன்றைக்கி வந்து கௌமாரியம்மன் கோயிலில் வந்துட்டு கம்பம் சாட்டியிருந்தாங்க. ஸோ கம்பம் வச்சுருந்தனால நம்ம கூட்டம் வந்து மே மாதம் ஆரம்பிச்சிச்சுன்னா கூட்டம் வந்துடும் அப்படின்ட்டு நாங்கள் லாஸ்ட் வீக் ஊருக்கு போயிருந்தப்போவே வந்துட்டு போய் கம்பத்துக்கு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அந்த கௌமாரியம்மன் கோயில் தேனி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன். அங்கே வராத ஆளுகளே இல்லை. பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லேருந்து கேஆர் விஜயம்மாலேருந்து தனுஷ்லேருந்து இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவிழா ஆரம்பிக்கிறப்போ நைட் டைமில் வந்து அவங்க சுவாமி கும்பிட்டு கேஆர் விஜயம்மாலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு நான் குழந்தையா இருக்கும்போதுலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க நைட்டில் வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம். எல்லா பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்து மிட் நைட் அந்த ஒரு மணி ரெண்டு மணியில் வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த கோயிலில் நம்ம வந்து வேண்டி நடக்காததுன்னு எதுவுமே கிடையாது. அப்படி அங்கே வேண்டி நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க அடுத்த வருஷம் இந்த பரிகாரத்தை செஞ்சுருவாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து அங்கே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். அப்புறம் வந்து அங்கே வந்து தேனிலே வந்து பக்கத்தில் ஒரு கடையில் வந்து கணபதி சில்க்ஸில் வந்து இந்த மாதிரி நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு சுடிதார்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ ஸ்டிச்சுடு சுடிதாரே வந்து நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு, அதாவது ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு கிடைக்குதுன்னா எவ்வளவோ பரவாயில்லையா. ஸோ அதுலேயும் ரெண்டு செட்டு வந்து வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு ஈவினிங் வந்தாச்சு. வந்துட்டு ஸோ இது வந்து நான் லாஸ்ட் வீக் போயிருந்ததை காட்டியிருந்தேன். அப்புறம் லஞ்சுக்கு வந்து அந்த காலையில் அந்த மட்டன் குழம்பு இருந்தனால அதையே ஊற்றி சாப்பிட்ருந்தோம். அப்புறம் சாயந்தரம் வந்து டீ வச்சு குடித்தாச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு அஸ் யூஷுவல் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும். அப்புறம் நம்மளுக்கும் பசிக்குதான், ஆனால் இது சாப்பிடக்கூடாது. ஆனால் ரொம்ப அன்றைக்கி எனக்கு ரொம்ப பசி, வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் நமக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் வந்து கொஞ்சமாக அந்த ஸ்வீட் கார்ன் இருந்தது. ஸ்வீட் கார்ன்லாம் வேக வச்சு எடுத்துகிட்டு அந்த ஸ்வீட் கார்ன்லாம் போட்டுட்டு அது கூடவே வந்து நம்ம வந்து கொஞ்சம் இது கூட என்ன நம்ம சாலட் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து எப்பயுமே வே ஸ்வீட் கார்ன்னா வந்து வேக வச்சு இல்லைன்னா வந்து அதை வாட்டி கொடுப்பேன். குழந்தைங்க இந்த டைம் என்னமோ தெரியல வந்து அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து சாலட் செஞ்சு கொடுங்கன்ட்டாங்க. நல்லா நல்லா வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டுட்டு ஒரு தக்காளியும் போட்டாச்சு. தக்காளி போட்டால் தான் எப்பயுமே வந்துட்டு சாலடு வந்து நல்லாயிருக்கும். இன்னொன்று அந்த புளிப்புத்தன்மை நமக்கு கொடுக்கும். மேக்ஸிமம் வந்து நம்ம வீட்டில் அந்த பீட்ரூட் வேறு கொஞ்சம் இருந்தது இல்லையா, அதனால் அதுவும் கொஞ்சம் எந்த காய்கறியுமே நான் வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். கொத்தமல்லி இலைகளையும் தூவிட்டேன். எது வேஸ்ட்டானாலும் சரி அதை வந்து வச்சு ஒரு டிஷ் பண்ணிடுவேன். லெமன் லெமன் புழிஞ்சு எல்லாமே போட்டு அதை வந்து கரண்டியில் வச்சு ஒரு கலக்கு கலக்கினா நம்ம சால்ட் கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் நம்ம வீட்டில் சாட் மசாலா இருந்தால் அது கொஞ்சம் போட்டால் இன்னுமே வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும். ஸோ இப்படி நீங்களும் வந்து வீட்டில் எந்த பொருளும் வேஸ்ட் ஆகாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வந்து எஃபர்ட்டை கொடுத்து நம்ம வந்து சின்ன சின்ன காசு சம்பாதிக்கிறதுக்கு, பொருள் வாங்குறதுக்கு நம்ம காசு சம்பாதிக்கிறோம் இல்லையா, அது எவ்வளோ கஷ்டம். ஸோ அந்த பொருள் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் எப்பயுமேங்கிறது தான் என்னோடய பாலிசி. ஸோ அதே மாதிரி அன்றைக்கி சாலடும் செஞ்சு சாப்பிட்டாச்சு. அதனால் இது சாப்பிடும்போதே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு வந்து நான் என்னுடைய டயட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு முன்னாடியே நான் சாப்பிட்டு முடிச்சிடணும். அதனால் ஏழு மணிக்கு பின்னாடி வேறு எதுவுமே எடுத்துக்க மாட்டேன். தண்ணி கூட அப்படி தான். மேக்ஸிமம் தண்ணி வந்து நான் வந்து எப்போ வந்து நைட் டின்னர் இப்படி வந்து நான் குடி சாப்பிட்றேனோ அதுக்கு முன்னாடியே ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே தண்ணி குடித்து முடிச்சிடணும். ஸோ ஒரு நாளைக்கு ஃபோர் லிட்டர்லேருந்து ஃபைவ் லிட்டர், அதாவது நான் நேற்று வந்து நான் வந்து சண்டே நான் ஹெவியாக ஏதாவது எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இன்றைக்கி மேக்ஸிமம் வந்துட்டு நான் five litres five and half litres தண்ணி குடிச்சிட்டேன் அப்படின்னா நல்லா உடம்பு வந்து நம்ம டைல்யூட் ஆகி நல்லா நம்ம நெக்ஸ்ட் டே வந்து அந்த வெயிட் லாஸை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணிடலாம். இதுதான் நமக்கு வந்து இன்றைக்கி டிப்ஸுன்னு கூட சொல்லலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.